மங்காத தமிழென்று சங்கே முழங்கு. ஒரு நூற்றாண்டு காலத்திற்கு முன்பு எங்களுடைய முப்பாட்டன் போற்றுதற்குரிய ஐயா பெருமாள் பீட்டர் அவர்கள் கண்ட கனவு நூற்றாண்டு கடந்து இன்றைய தினம் மெய்ப்பட்டிருக்கின்றது. நூறு ஆண்டுகளுக்கு முன்பாக தமிழகத்தினுடைய தென்பகுதியாக இருக்கின்ற ராமநாதபுரம் மாவட்டத்தில் பெரும்பான்மையாக வசிக்கக்கூடிய தேவேந்திரகுல வேளாளர் சமூக மக்களுக்கு ஒரு புறச்சூழலிலும் அகச்சூழலிலும் கடுமையான சாதிய ரீதியான வர்க்க ரீதியான ஒரு நெருக்கடிகள் தரப்பட்டது. அந்த நெருக்கடிகளை எல்லாம் மிக கவனமாக கையாண்டு இன்றைய தினம் தேவேந்திரகுல வேளாளர் சமூகம் பொது தளத்திலும் அரசியல் களத்திலும் தங்களை நிலை நிறுத்துவதற்கு பாதை அமைத்து தந்தவர்கள், களம் அமைத்து தந்தவர்கள் இந்த மண்ணினுடைய மரியாதைக்குரிய பெரியவர்கள் ஐயா பெரிய பெருமாள் பீட்டர் அவர்களும் இரண்டாம் சேகுவாரா ஐயா இமானுவேல் சேகரனாரும் என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. ஐயா இமானுவேல் சேகரனார் அவர்களும் ஐயா பெருமாள் பீட்டர் அவர்களும் எந்த நோக்கத்திற்காக கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றின் துவக்கத்தில் இந்த பேரையூர் மண்ணிலே இந்திரகுல பூவைசியர் சங்கம் துவங்கினார்களோ அவர்களுடைய அந்த சங்கத்தினுடைய நோக்கம் அவர்களுடைய நோக்கம் நிறைவேறிவிட்டதா என்று கேட்டால் கிட்டத்தட்ட நிறைவேறி இருக்கின்றது, நிறைவேறாமலும் இருக்கின்றது என்பதுதான் நாம் பொருள் கொள்ள வேண்டும். ஐயா பெருமாள் பீட்டர் அவர்களும் ஐயா இமானுவேல் சேகரன் அவர்களும் இந்த மண்ணில் பூர்வீக குடிமக்களான வேளாண் குடிமக்களான தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்திற்கு கல்வி, அரசியல், பொருளாதாரத்தில் சம உரிமை, சம பங்கீடு, சம இடஒதுக்கீடு வேண்டும் என்று தங்களுடைய லட்சிய கோரிக்கையாக, லட்சிய வேட்கையாக முன்னெடுத்து அவர்கள் பாடுபட்டார்கள். அவர்களுடைய அவர்கள் பாராட்டியதனுடைய விளைவாக கிட்டத்தட்ட ஐயா இமானுவேல் சேகரனார் அவர்கள் இறந்து இத்தனை ஆண்டு காலத்திற்கு பின்புதான் அவருக்கான அங்கீகாரமே கிடைத்திருக்கின்றது. எனக்கு கூட ஒரு பெரும் பெருமை உண்டு. இந்த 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 மேடையில் எனக்கு ஒரு பெருமை உண்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலிலே பேரையூரிலே பூவைசியர் இந்திர இந்திரகுல பூவைசியர் சங்கம் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த பூவைசியர் சங்கத்தில் என்னுடைய பாட்டனார், என்னுடைய தாய்வழி தாத்தா இந்த சங்கத்தினுடைய, அவரும் இந்த சங்கத்தில் ஆரம்பித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலிலே ராமநாதபுரம் மாவட்டம் கூரியூரிலே இந்திரகுல பூவைசியர் ஆரம்ப பள்ளி துவங்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழிலே அந்த பள்ளிக்கு அரசு அங்கீகாரம் துவங்கப்பட்டு கொடுக்கப்பட்டு இன்றைய தினம் வரை நூறு ஆண்டுகளை தொடப்போகின்றது. இன்றைய தினம் அந்த பள்ளி செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றது. அந்த பள்ளி செயல்படுவது, அந்த பள்ளி துவங்குவதற்கான விதையை போட்டது பேரையூர் மண், கமுதி மண் என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது.
இங்கு இங்கு பேசிய பெரியவர்கள் எல்லாம் ஆதங்கப்பட்டார்கள், ஆவேசப்பட்டார்கள், எங்களை ஒடுக்கப்பட்டவர்கள். எங்களுக்கு காலம் காலமாக பாண்டியர்களுடைய பரம்பரையாக, சோழர்களுடைய பரம்பரையாக, சேரர்களுடைய பரம்பரையாக பிறந்த எங்களுக்கு கடந்த இருநூறு ஆண்டுகளாக வந்தவன் போனவன் எல்லாம் அவனுக்கு வாய் வந்த பேரெல்லாம் வைத்துக் கொண்டுதான் இருக்கின்றான். முதலில் ஒடுக்கப்பட்டவன் என்றான், அடுத்து பஞ்சவன் என்றான், அடுத்து பட்டியலினத்தவன் என்றான், ஆதி திராவிடன் என்றான், ஹரிஜன் என்றான், தலித்து என்றான். ஆனால் நாங்கள் எந்த பேரையும், எங்க அப்பா அம்மா என்ன பேர் எனக்கு வச்சிருக்காங்க அது மட்டும்தான். எங்க தாத்தா என்ன சொல்லி கொடுத்துட்டு போயிருக்காரு எங்களுக்கு, பெருமாள் பீட்டர் என்ன சொல்லி கொடுத்துட்டு போயிருக்காரு, நீ இந்திர குல பூவைசியன். பூவைசியன் என்றால் வேளாளன், நிலத்தை பயிர் செய்து உழுவன், வேளாண்மை செய்வன் பூவைசியன். எங்க தாத்தா, எங்க முப்பாட்டர்களுடைய முன்னோர்கள் எங்களுக்கு என்ன சொல்லிட்டு போனானோ, எங்க முன்னோர்கள் எங்களுக்கு என்ன கத்துக் கொடுத்துட்டு போனாங்களோ அதுதான் எங்களுடைய பேர், அதுதான் எங்களுடைய பட்டம். வந்தவன் போனவன் அழிஞ்சவன் நொந்தவன் இவன் சொல்றதெல்லாம் எனக்கு பேர் இல்லை, அது எனக்கு வரலாறும் இல்லை. தேவேந்திர குல வேளாளர் சமூகம் அட்டவணை பிரிவில் இருந்து தங்க எங்களை விடுவிக்க வேண்டும். அட்டவணை பிரிவிலிருந்து எங்களை விடுவித்து எங்களுடைய மக்கள் தொகை விகிதாச்சாரத்தின் அடிப்படையிலே பத்து விழுக்காடு தனி இடப்பங்கீடு வழங்க வேண்டும் என்று ஏறத்தாழ இருபத்தி ஐந்து ஆண்டுகளாக பட்டி தொட்டி எல்லாம் முழங்கி வருகின்றார்கள், கோரிக்கை வைத்து வருகின்றார்கள். ஆனால் இந்த மண்ணை ஆண்டு கொண்டிருக்கின்ற அரசியல் கட்சிகள் இது கொடுத்து செவிசாய்ப்பதில்லை, அதற்கு கொடுத்து ஆமான்னு சொல்றதில்லை, இல்லைன்னு சொல்றதில்லை. என்னங்க பிரச்சனைனா, தேவேந்திர குல வேளாளர் சமூகம் அட்டவணை பிரிவில் இருந்து தங்களை வெளியேற்ற விடுவிக்க கோருகின்றார்கள். உங்களுடைய உங்களுடைய நிலைப்பாடு என்னன்னு கேட்டா, இந்த மண்ணை ஆண்டு கொண்டிருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்திலும் எந்த பதிலும் இல்லை, இந்த நாட்டை ஆண்டு கொண்டிருக்கின்ற பாரதிய ஜனதா கட்சியிடமும் என்ற ஒரு பதிலும் இல்லை, இந்த மண்ணிலே எதிர்கட்சியாக இருக்கின்ற அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலும் எந்த பதிலும் இல்லை. அப்ப நம்மளுடைய நம்மளுடைய இந்த நம்ம அதுக்கான காரணம் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமாக இருந்தாலும் சரி, திராவிட முன்னேற்ற கழகமாக இருந்தாலும் சரி, காங்கிரஸ் ஆக இருந்தாலும் சரி, பாரதிய ஜனதா கட்சியாக இருந்தாலும் சரி, நம்முடைய கோரிக்கையை அவர்கள் செவிமடிக்காதற்கான காரணம், அதற்கான பொறுப்பு நாம் தான். இவ்வளவு பெரிய விழாவை திட்டமிட்டு இவ்வளவு சிறப்போடு நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். இவ்வளவு மூத்தவர்கள், பெரியவர்கள், அறிஞர்கள், எழுத்தாளர்கள், அரசியல் தலைவர்கள் அத்தனை பேர் வந்திருக்காங்க பேசுறதுக்கு, தங்களுடைய கருத்தை சொல்ல வந்திருக்காங்க. கருத்து கேட்காம நீ வியாபாரத்துல உட்கார்ந்து ஐஸ் தண்டிக்கிட்டு இருக்க, உனக்கு எப்படி விடுதலை கிடைக்கும்? உனக்கு எவன் விடுதலை கொடுப்பான்? எப்படி காலம் முழுக்க நீ ஐஸ் சூம்பிக்கிட்டே இருக்க வேண்டியதான். எலெக்ஷன் நேரத்துல வந்து உனக்கு ஐஸ் கொடுப்பான், நீ அந்த பேப்பர்ல நின்று சூம்பிக்கிட்டே நில்லு. உனக்காகத்தானையா நூறு வருஷத்துக்கு முன்னா இன்னைக்கு நீ இன்னைக்கு இந்த இடத்துல மேல போடுறோம், இந்த இடத்துல பேசுறோம். அதுக்கு பேசுறதுக்கு எத்தனை பேருடைய உயிர் தியாகம், எத்தனை பேருடைய உழைப்பு.
எத்தனை பேருடைய உயிர் தியாகம், எத்தனை பேருடைய உழைப்பு, இதெல்லாம் நீங்க உள்வாங்கணும். இந்த சமூகத்திற்கான சமூக விடுதலை என்பது ஏதோ கமார் கட்டு கள்ள மிட்டாய் வாங்குறது இல்ல, போராடணும். இங்க தேவேந்திர குல வேளாளர்கள் அட்டவணை பிரிவில் இருந்து எங்களை வெளியேற்ற வேண்டும் என்று கேட்கின்றோம். இது ஏதோ ஏதோ வந்து ஒரு போலி பெருமை பேசுறதுக்கு அப்படிலாம் இல்லை. இந்த மண்ணினுடைய பூர்வீக குடிமக்கள் நாங்கள். இந்த மண்ணில் அனைத்து அரசியலாக இருந்தாலும் சரி, கல்வியாக இருந்தாலும் சரி, வேலை வாய்ப்பாக இருந்தாலும் சரி, எங்களுக்கான பங்கீடு போகத்தான் மற்றவனுக்கு கொடுக்க வேண்டும். ஏனென்றால் நாங்கள் நாங்கள் தான் இந்த மண்ணுடைய பூர்வீக குடிமக்கள், மூத்த குடிமக்கள். ஐயா அவர்கள் குறிப்பிட்டது போல காடோடிகளாக நாடோடிகளாக தெரிந்த மனித கூட்டத்தில் மானுட இனத்தில் இவன் தான், இதுதான் அம்மா, இதுதான் அப்பா, இதுதான் அக்கா, இதுதான் தங்கச்சி. ஏன்னா ஒரு காலத்துல ஒரு ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பாக, ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக நாடோடிகளாக காட்டுவாசிகளாக யாரும் யாரோடு அப்படிதான் ஒரு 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 சமூகம் இருந்துச்சு. எப்படின்னா மனித இனமே அப்படிதான் வாழ்ந்தான். நீங்க பாத்தீங்கன்னா ஆதாமிய வாழ்க்கையா இருந்தாலும் பார்த்தாலும் சரி, எப்படி நீங்க பார்த்தாலும் சரி, ஒரு அப்படி இல்ல, இது அம்மானா இப்படிதான் இருக்கணும், அம்மாவுக்கு இந்த மரியாதை கொடுக்கணும், அப்பானா இப்படிதான், அப்பாவுக்கு இந்த மரியாதை கொடுக்கணும். ஒரு குடும்பம், ஒரு காட்டு, ஒரு எப்படி காட்டு மிராண்டி மாதிரி அலை அலைஞ்சுக்கிட்டு இருக்கிற காலத்துல ஒரு குடும்பம்னா எப்படி இருக்கணும், ஒரு அதுக்கு ஒரு ஒரு குடும்ப தலைவன் இருக்கணும், ஒரு குடும்ப தலைவி இருக்கணும், அவங்களுக்கு குழந்தை இருக்கணும், ஒரு கட்டுப்பாடு இருக்கணும். யாரும் யாரோட, இப்ப நீங்க இந்த திராவிட மாடல் திராவிடர்கள் சொல்றாங்கல்ல, யாரும் யாரோட எப்படி வேணாலும் எப்படி வேணாலும் இருந்து கொள்ளலாம்னு சொல்றாங்கல்ல, அப்படி இல்ல. நம்முடைய முன்னோர்கள் நம்ம கத்துக் கொடுத்தது விஷயம் என்ன? அம்மாவுக்கு மரியாதை கொடுக்கணும், அப்பாவுக்கு மரியாதை கொடுக்கணும், அப்படி எல்லா விஷயத்தையும் நமக்கு நமக்கு சொல்லி கொடுத்துட்டு போயிருக்காங்க. ஆனா நம்முடைய சமூக மக்கள் என்ன செய்யணும், என்ன உள்வாங்கிக்கணும், என்ன நடத்தணும், அடுத்த காலகட்டத்தில் என்ன செய்யணும்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தினை எஸ்சி அட்டவணை என்று அழைக்கப்படக்கூடிய அட்டவணை தொகுப்பில் இருந்து விடுவித்து இந்த மக்களுக்கு அவங்க மக்கள் தொகையுடைய விகிதாச்சார அடிப்படையில் பொது பட்டியலில் பத்து விழுக்காடு தனி பங்கீடு வழங்கும் அரசியல் கட்சி மட்டும்தான் உத்தரவாதம். தேர்தல் வாக்குறுதி அன்னைக்குன்னு வந்துட்டு கும்பிடு போட்டுட்டு, ஏன்னா இங்க கும்பிடு போட்டுட்டு போறவங்களுக்கு ஓட்டு இல்ல, ஓட்டு போடக்கூடாது. நீங்க வந்து அதிகாரப்பூர்வமாக எந்த அரசியல் கட்சி நமக்காக குரல் கொடுக்கின்றதோ அவர்கள் மட்டும்தான் தேவேந்திர குல வேளாளர் சமூக மக்கள் வாழ்கின்ற கிராமத்திலே நுழைய முடியும் என்ற ஒரு நிலையை நாம் உருவாக்க வேண்டும் என்று இந்த நூற்றாண்டு விழாவின் வாயிலாக கேட்டுக்கொண்டு எனக்கு வாய்ப்பளித்த பேரையூர் மாணவர் மன்ற தலைவர் தலைவர் உள்ளிட்ட பொறுப்பாளர்களுக்கும் மேனாள் சட்டமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய அண்ணன் திரு சதன் பிரபாகரன் உள்ளிட்ட பெரியவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றியும் தெரிவித்துக் விடைபெறுகிறேன். நன்றி.